சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் பல வருஷங்களுக்கு அப்புறமா இணைஞ்சிருக்க ஒரு படம் தான் தலைவர் 173. கமல்ஹாசன் இந்த படத்தை தயாரிக்க, ரஜினிகாந்த் ஹீரோவா நடிக்க, சுந்தர் C இந்த படத்தை இயக்குறதா அபிஷியலா ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் அது கொஞ்ச நாட்களுக்கு மட்டுமே தான் நீடிச்சிருந்துச்சு. ஏன்னா தலைவர் 173 படத்துல இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு இயக்குனர் சுந்தர் C அறிவிச்சிருந்தாரு. ஆனா இதுக்கு என்ன காரணம்னு தெரியாம இருந்துச்சு. பட் இப்ப தெரிய வந்திருக்கு. என்னன்னா இயக்குனர் சுந்தர் C ஒரு ஜாலியான கதையுடைய ஒன்லைனை ரஜினி கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா ரஜினிக்கு அதுல மகிழ்ச்சியே இல்லையா. ஆரம்பத்துல இந்த கதை ரஜினிக்கு பிடிச்சிருந்தாலும் மாஸ் எலமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய கதையை அவரு விரும்பியிருக்காரு. ஸ்கிரிப்ட்ல சில சேஞ்சஸும் சொல்லியிருக்காரு. ஆனா நான் அதுக்கேத்த ஆள் இல்லைன்னு யோசிச்சு இந்த படத்துல இருந்து வெளியேற சுந்தர் C முடிவு செஞ்சுட்டாரா. ஆனா அவரை மறுபடியும் அழைச்சிட்டு வர முயற்சிகள் நடந்துட்டு வரதா சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சுந்தர் C இதுக்கு கன்வின்ஸ் ஆகுறாரா இல்லையான்னு. விடுதலை 2 படத்தை தொடர்ந்து இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல உருவாக இருக்க படம் தான் அரசன். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த படத்துடைய அறிவிப்பு வீடியோ வெளிவந்து ரொம்பவே வைரலாகி இருந்துச்சு. இந்த படத்துல சிம்பு ஹீரோவா நடிக்க கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை தயாரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அறிவிப்பு வீடியோவுல அனிருத் இசை செம்ம மாசம் இருந்துச்சுன்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் அனிருத் கூட வெற்றிமாறன் இணையக்கூடிய படமும் இதுதான். இசையமைப்பாளர் அனிருத் ஒரு படத்துக்கு இசையமைக்க 10 கோடியிலிருந்து 15 கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு வரதா சொல்லப்படுது. இந்த நிலையில அரசன் படத்துக்காக இவருக்கு சம்பளமே கொடுக்கலையா, அதுக்கு பதிலா அரசன் படத்துடைய ஆடியோ உரிமையை கொடுத்துட்டதா சொல்லப்படுது. இந்த ஆடியோ உரிமை இப்ப 13 கோடி ரூபாய் வரைக்கும் மதிப்பு இருக்கணும். படம் வெளியாகிறப்ப இது இன்னுமே அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. பிரதமர் நரேந்திர மோடியுடைய வாழ்க்கை வரலாறு கதை மா வந்தே என்ற பெயர்ல படமா உருவாகிட்டு வருது. மோடியுடைய 75th birthday அன்னைக்கு இந்த படத்துடைய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்துச்சு. இதுல மோடியா மலையாள நடிகரான உன்னி முகுந்தன் நடிக்கிறாரு. கிராந்தி குமார்ன்றவரு இயக்குறாரு. இந்த படத்துல இப்ப பாலிவுட் நடிகை ரவீனா டாண்டனும் ஒப்பந்தமாகியிருக்காங்களாம். இவங்க பிரதமர் மோடியுடைய தாயார் வேடத்துல, அதாவது ஹீராபென் வேடத்துல நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அதோட Nelson K Kapoor, Sandy master, Arun Kurian, Vijayaraghavan இவங்க எல்லாருமே முக்கிய கேரக்டர்கள்ல நடிக்க இருக்காங்களாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம்னு 6 லாங்குவேஜஸ்ல இந்த படம் வெளியாக இருக்காம். தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி இப்ப அவருடைய 157வது படமான மனாசங்கரா வரப்பிரசாத் காருன்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இத பிரபல இயக்குனர் அனில் ரவிபுடி இயக்குறாரு. சிரஞ்சீவிக்கு ஜோடியா நயன்தாராவும் முக்கிய வேடத்துல கேத்ரின் தெரேசாவும் நடிச்சிட்டு வராங்க. ஒரு முக்கியமான சிறப்பு தோற்றத்துல நடிகர் வெங்கடேஷ் நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படம் 2026ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துல ஒரு சிறப்பு பாடல் இடம்பெற்றிருக்கான்.
அதுல நடனமாட நடிகை தமன்னா கூட பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வராங்களாம். ஏற்கனவே அனில் ரவிபுடி இயக்கிய F2, F3 படங்களை தமன்னா நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அனில் ரவிபுடி இயக்கிய சரிலேறு நீக்க ஒரு படத்துல தமன்னா சிறப்பு பாடலுக்கு நடனமும் ஆடியிருந்தாங்க. நடிகர் விஜயுடைய மகனான ஜேசன் சஞ்சய் இப்ப சந்தீப் கிஷன் நடிப்புல சிக்மான்ற படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு இறுதி கட்டத்துல இருக்கு. இந்த நிலையில இப்ப நடிகர் விஜயோடைய சித்தி மகனும் ஜேசன் சஞ்சயுடைய சித்தப்பாவுமான நடிகர் விக்ராந்த் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜேசன் சஞ்சய் இயக்குனராகி இருக்கிறத நான் ரொம்பவே வரவேற்கிறேன். அதோட அவர் வெளிநாட்டில் படிச்சுட்டு வரப்போவே அவரை ஹீரோவா நடிக்க வைக்க பல நிறுவனங்களும் இயக்குனர்களும் படையெடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் ஜேசன் சஞ்சய் ஹீரோவா நடிக்க விரும்பலை, இயக்குனராக தான் சினிமாவில் அறிமுகமாகுவேன்னு அவர் உறுதியாக இருந்தார். குறிப்பாக அவருடைய அப்பா பெரிய ஸ்டார் நடிகராக இருந்த போதும் அவர் பெயரை பயன்படுத்தி தான் சினிமாவில் வளரணும்னு அவர் விரும்பலை. தன்னுடைய தனி திறமையால் சினிமாவில் வெற்றி பெறணும்னு அவர் நினைக்கிறாரு. அவருடைய இந்த எண்ணமும் முயற்சியுமே அவருக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும்னு விக்ராந்த் சொல்லியிருக்காரு.